பாகிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் Jaish-e-Mohammed என்ற பயங்கரவாத அமைப்பு இந்தியாவிற்குள் தீவிரவாத தாக்குதல் சம்பவங்களை அரங்கேற்றி வருகிறது. அண்மையில் Delhi செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு தாக்குதலை தொடர்ந்து அந்த அமைப்புடன் தொடர்பில் இருந்த சில சந்தேக நபர்களை என்ஐஏ அதிகாரிகள் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. குறிப்பாக அவர்கள் OPERATION D-six எனும் தாக்குதல் சம்பவத்தை அரங்கேற்றும் திட்டத்தில் ஈடுபட்டிருந்ததாக என்ஐஏ தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாபர் மசூதி நினைவு தினமான டிசம்பர் ஆறாம் தேதி நாட்டின் பல நகரங்களில் தாக்குதல் நடத்த திட்டம் தீட்டப்பட்டிருந்த நிலையில் செங்கோட்டை அருகே நடந்த வெடிகுண்டு தாக்குதல் சம்பவம் அதற்கான முன்னோட்டமாக இருந்ததாகவும் புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெடிபொருட்கள் நிறைந்த காரை பயன்படுத்தி டிசம்பர் ஆறாம் தேதி இந்த தற்கொலைப்படை தாக்குதலை நடத்த பயங்கரவாதிகள் முடிவு செய்திருந்த நிலையில் அந்த திட்டம் புலனாய்வு அமைப்புகளின் தீவிர நடவடிக்கைகளால் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Delhi வெடிகுண்டு தாக்குதலில் உயிரிழந்த மருத்துவர் உமர் உன் நபியும் கைது செய்யப்பட்ட மருத்துவர் ஷாஹீன் சயீதும் இந்த திட்டத்தில் முக்கிய பங்கு வகித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கைது செய்யப்பட்ட மருத்துவர் ஷாஹீன் சயீத் இந்தியாவில் ஜமா அத் உல் மோமீனின் என்ற பெயரில் ஜெய்ஷ் பெண்கள் பிரிவை நிறுவி செயல்படுத்த திட்டமிட்டிருந்ததும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முக்கிய சந்தேக நபர்களான உமர் நபி மற்றும் அவரது உதவியாளரான அமீர் ஆகியோர் செங்கோட்டை அருகே தாக்குதல் நடத்தியது என்ஐஏவால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் உமர் நபி பல மணி நேரமாக காரில் வெடிபொருட்களுடன் நகரம் முழுவதும் சுற்றித் திரிந்ததற்கு ஆதாரமாக நாற்பது சிசிடிவி கேமரா பதிவுகள் சிக்கியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முதற்கட்டமாக கைது செய்யப்பட்ட சிலருக்கு இதில் தொடர்பில்லாதது உறுதியானதால் அவர்களை விடுவித்துள்ளதாக என்ஐஏ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் உமர் நபியின் சதி திட்டம் அவரது உதவியாளரான முஜமில் ஷகீல் கைது செய்யப்பட்ட உடனேயே தோல்வி அடைந்து விட்டதாகவும் அவர்கள் விளக்கமளித்துள்ளனர். ஷகீலின் அறையில் முன்னூற்றி அறுபது கிலோ அமோனியம் நைட்ரேட் வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள என்ஐஏ அதிகாரிகள் இந்த சதிச் செயலில் மேலும் யார் யாருக்கெல்லாம் தொடர்பிருக்கிறது என்பது குறித்து பல போலீஸ் பிரிவுகளும் மைய குழுக்களும் தங்களுடன் இணைந்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளனர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.